ஒரு முறை மகாவிஷ்ணு அவருடைய பிரியமான கருடனுடன் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது திருமால் கருடனை பார்த்து கேட்டார், இந்த உலகில் எத்தனை வகையான மனிதர்கள் உள்ளனர் கருடா என்று. அதற்கு சற்றும் யோசிக்காமல் கருடன் சொன்னார், மூன்று வகையான மனிதர்கள் உள்ளனர் மகாபிரபு என்றார். மகாவிஷ்ணு, என்ன, மூன்று விதமான மனிதர்களா? இத்தனை கோடி மக்களில் வெறும் மூன்று விதமான மக்கள் தானா உள்ளார்கள் என்று கேட்டார். மகாபிரபு ஒன்றும் அறியாதவர் போல, நீங்கள் கேட்பது ஏன்? என்னை வைத்து என்ன நாடகமோ தெரியவில்லை. ஆனால் தங்கள் அருளால் நான் அறிந்தவரை மூன்று விதமான மக்கள்தான் உள்ளனர் என்று கூறினார் கருடன். அப்படியானால் அவர்களை பற்றி கூறு பார்க்கலாம் என்றார் மகாவிஷ்ணு. கருடன் சொன்னார், மகாபிரபு, முதல் வகையினர் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல் உள்ளனர். இரண்டாம் வகையினர் பசுவும் அதன் கன்றையும் போல் உள்ளனர். மூன்றாம் வகையினர் கணவனும் மனைவியும் போல் உள்ளனர். அவ்வளவுதான் மகாபிரபு என்றார். மகாவிஷ்ணு சும்மா விடுவாரா? சற்று விளக்கமாக புரியும்படி சொல் என்றார். சொல்லத் துவங்கினார் கருடன். முதலில் பறவையும் அதன் குஞ்சுகளும் எப்படி என்றால், பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரித்துவிட்டு அதன் குஞ்சுகளுக்காக உணவு தேடி போகிறது. அது சென்று வருவதற்குள் பாம்புகளும் மற்ற பறவைகளும் தனது உணவாக அந்த குஞ்சுகளையே உண்டு விடுகிறது. காணாமல் போன குஞ்சுகளுக்காக பறவை பெரிதாக கவலையெல்லாம் படுவதில்லை. இருப்பதற்கு உணவு ஊட்டும். அதுபோல குஞ்சுகளுக்கும் தன் வாயில் ஊட்டப்படும் உணவுதான் தெரியும். தன் தாய் யார், தகப்பன் யார், போனது வருமா வராதா என்று எதுவும் தெரியாது. நாளானவுடன் பறக்க முயற்சி செய்து கீழே விழுந்து மடியும். மீந்து போன பறவை வாழும் வரை வாழும், அவ்வளவுதான். இந்த வகை மனிதர்கள் இது போலத்தான் வாழ்க்கைக்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அனுதினம் போராட்டம், உழைப்பே உயர்வு என்று வேலை செய்வார்கள். கிடைத்ததை உண்பார்கள், இல்லை என்றால் பட்டினி கிடப்பார்கள். இவர்களில் பலருக்கும் உன்னை பற்றி கூட தெரியாது. குடும்பத்துக்காக வாழ்வார்கள். வாழும் வரை அவ்வளவுதான். இரண்டாவது பசுவும் கன்றும் எப்படி என்றால், பசு ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும், அதன் கன்று ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும். கன்று பசுவை பார்த்து சப்தமிடும், பசு கன்றினை பார்த்து சப்தமிடும். கன்றுக்கு தெரியும் தாயின் மடியில் இருக்கும் பால் அருந்தினால்தான் பசி அடங்கும் என்று. ஆனாலும் அதன் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு முழம் கயிறு அதனை அதன் தாயிடம் செல்ல விடாமல் தடுக்கிறது. கன்று இழுத்து இழுத்து பார்த்து ஏங்கி தவிக்கும். அதுபோல ஒரு சாரருக்கு உன்னை தெரியும், உன் வழி தெரியும், உன்னால் தான் மனித வாழ்வே நிரந்தர சுகம் பெறும் என்பதும் தெரியும். ஆனாலும் உன்னிடம் வர முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்கும். அவர்களுக்கு அவர்களே முடிச்சு போட்டுக்கொண்டு ஒரு முழ கயிற்றில் மாட்டிக்கொண்டு உன்னை பார்த்து பார்த்து ஏங்கி தவிப்பார்கள்.
மூன்றாவது, கணவனும் மனைவியும் எப்படி என்றால், முன்பின் அறியாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கணவன் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். அவளை பிடிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி போவான். ஆனால் அவளோ அவனை பார்த்த நாளிலிருந்து அவன் நினைவால் இருந்து அவனுக்கு பிடித்த வகையில் உடையுடுத்தி, அவனுக்கு பிடித்த வகையில் உணவு சமைத்து, அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரித்து கொண்டு தான் அவனுக்காகவே பிறந்தவள் என்பதை அவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். முதலில் வெறுத்த அவன் ஓராண்டுக்குள் அவள் அன்பில் கரைந்து அவள் செல்லும் இடமெல்லாம் செல்கிறான். அவளை பிரிய மறுக்கிறான். அதுபோல ஒரு சாரர் உன்னை கண்டதில்லை. ஒரு நாள் யாராவது ஒருவர் மூலமாக உணர்த்தப்பட்டு உன்னை காண முற்படும் வேளையில் உனக்கு பிடித்த உடை, உணவு, அலங்காரம் என்று தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். முதலில் சோதிக்கும் நீ எங்களின் தூய்மையான அன்பில் கரைந்து எங்களோடு வருகிறாய், ஆசிர்வதிக்கிறாய், கேட்டதை தருகிறாய், எங்களோடு உறவாடுகிறாய், முடிவில் உன்னோடு எங்களை ஐக்கியப்பட அனுமதிக்கிறாய். நாங்களும் ஆனந்தமாக உன்னோடு கலந்து விடுகிறோம். ஆக மூன்று விதமான மனிதர்கள்தான் உலகில் உள்ளனர் என்றார் கருடன். மனமகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனை வாழ்த்தி தன்னுள் ஏற்றுக்கொண்டார். ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. நன்றி. வாழ்க வளமுடன்.